வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நடிகர்ரவிமோகன், அதாவது ஜெயம் ரவி அப்படிங்கிற தன்னுடைய பேரை மாற்றிக்கிட்டார், ரவிமோகன். இன்றைக்கி வந்து அவருடைய பங்களா ஈசிஆர் ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மதிப்புள்ள பங்களா வந்து இன்னைக்கு ஜப்தி நடவடிக்கைக்கு வந்திருக்கு. 10 மாசமாக வந்து தவணை கட்டவில்லை அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட வங்கி வந்து இன்னைக்கு நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க. இதை பார்த்து வந்து பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய மனைவி ஆர்த்தி வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவு போட்டிருக்கார். என்ன போட்டிருக்கார் அப்படின்னா, நீங்கள் மற்றவர்களை முட்டாளாக்கலாம், ஏன் உங்களையே கூட நீங்கள் முட்டாளாக்கி கொள்ளலாம், ஆனால் கடவுளை முட்டாளாக்க முடியாது அப்படின்னு போட்டு ஒரு பதிவு. அதாவது 2 பேரும் பிரிஞ்சு வாழ்கிறாங்க. புருஷன் பொண்டாட்டியா இருந்தவங்க 2 ஆண் குழந்தைக்கு பிரிஞ்சு வாழ்கிறாங்க. மனஸ்தாம்பம், மனக்கசப்பு, என்னை மதிக்கவில்லைன்னு சொல்லி போட்டு அவரு சொல்கிறாரு. ஆர்த்தியை வந்து எங்களை மதிக்கவில்லை இப்படின்னு போராட்டமாக போயிட்டு இருந்தாங்க. இப்போ திடீரென்று ஒரு செய்தியின் அடிப்படையில் 10 மாத தவணை கட்டவில்லை ஈசிஆர் பங்களாவுக்கு ரவிமோகன் அப்படின்னு ஜப்தி நடவடிக்கைன்னு ஒரு தகவல். அதை வந்து மகிழ்ச்சியாக ஆர்த்தி தன்னுடைய பதிவை இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காரா அல்லது வருத்தத்தின் விளைவாக போட்டிருக்காரா அப்படின்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ரவிமோகன் மீது ஆமாம் ஒரு தன் ஆத்திரத்தை திணிக்கும் வண்ணமாக, தன்னுடைய ஒரு ஆவலை மறைமுகமாக வெளிப்படுத்தும் வண்ணமாக, ஆமாம் நீ யாரை வேணா ஏமாத்தலாம், முட்டாளாக்கலாம், கடவுளை முட்டாளாக்க முடியாது. என்ன நீ முட்டாளாக்கியிருக்கலாம், மனைவி என்ற முறையில் பிறந்த மகன்களை முட்டாளாக்கியிருக்கலாம், ஆனால் உன்னை கடவுளை நீ முட்டாளாக்க முடியாது, உன்னை முட்டாளாக்கிட்டா இருப்பாரு அப்படின்னு போட்டு பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படிங்கிற அந்த குறளை வந்து மறைமுகமாக இன்ஸ்டாகிராமில் நீங்கள் மற்றவர்களை முட்டாளாக்கலாம், ஏன் உங்களையே கூட நீங்கள் முட்டாளாக்கி கொள்ளலாம், ஆனால் கடவுளை முட்டாளாக்க முடியாது போட்டு இன்ஸ்டாகிராம் பதிவு போட்டிருக்கிறார். இது ஒரு சூழல். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அதே ரவிமோகன் வந்து 2 படத்துக்கு பூஜை போட்டு புதுசாக அறிமுகம், ரவிமோகன் ஸ்டுடியோஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்து 2 படத்துக்கு பூஜையும் போட்டிருக்கார். அது நடந்திருக்கு, அதே நாளில் நடந்திருக்கு. சிடிசி சென்னை ட்ரேட் சென்டரில் நந்தம்பாக்கத்தில் பல நடிகர்கள் வந்து புடை சூழ கார்த்தி வந்திருக்காரு, சிவகார்த்திகேயன் வந்தார், எஸ்ஜே சூர்யா வந்திருக்கிறார், இன்னும் ஒரு 5-6 நடிகர்கள் வந்திருக்கிறாங்க. வந்து ரவிமோகன் ஸ்டுடியோஸ் அப்படிங்கிற பேரில் தயாரிப்பு நிறுவனம், அதோட கெனிஷாவும் கூட இருந்திருக்கிறார். கெனிஷா தான் வந்து அவருடைய இப்போதைய காதலி ஒருவேளை வந்து மறைமுகமாக திருமணம் செய்து கொண்டு விட்டாரா அப்படின்னு தெரியாது. மனைவி ஆர்த்தி இன்னும் விவாகரத்து வரல. காதலி வந்து கெனிஷா. கேட்டதுக்கு வந்து அந்த அம்மா வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட்டுங்க. மற்றபடி வந்து அந்த அம்மா இந்த பிசியோதெரப்பி சென்டர் மாதிரி அங்கங்கே தெரப்பி சென்டரில் ஸ்டார்ட் பண்ணுறதை வச்சுருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நான் ட்ரைனிங்காக அவன்கிட்ட சேர்ந்துருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் கூடவே இன்றைக்கி அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. முதல்ல ட்ரைனிங் அப்படின்னாரு, அது காதலி இல்லை அப்படின்னாரு, நான் கல்யாணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்லாம் சொன்னார். அதை ஆர்த்தி கண்டுபிடிச்சிட்டாங்க, மனைவி ஆர்த்தி கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு சமாளிப்பு கேஸெல்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து கெனிஷாவோடைய இவர் வாழ்கிறாரா, இவரோடு கெனிஷா வாழ்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. இப்போ எங்கே போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றாவே போயிட்டுருக்குறாங்க. அதன் அடிப்படையில் சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கத்தில் 2 நாளைக்கு முன்னால் ரவிமோகன் ஸ்டுடியோஸ் அப்படிங்கிற பேரில் 2 படம் பூஜை போட்டாச்சு. கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி பூஜை போட்டாச்சு. ஒரு படத்தில் யோகி பாபு நடிக்கிறார். இயக்கம் வந்து இவர் தான், இவரே ரவிமோகனே, ஜெயம் ரவி, ரவிமோகனே டைரக்ட் பண்ணுறார். படம் பேர் வந்து ஆன் ஆர்டினரி மேன் அப்படிங்கிற படம். மற்றபடி இன்னொரு படம் வந்து ரவிமோகன் எஸ்ஜே சூர்யா நடிக்கிறார். கார்த்தி யோகி அப்படிங்கிறவர் இயக்கிறார். 2 படம் ரெண்டுமே இவர் தான் தயாரிக்கிறார். தயாரிச்சுட்டு மற்றபடி அந்த படத்துக்கு அன்னைக்கு பூஜையும் போடுறார். போட்டுட்டு பேச்சுக்கள் பேசுகிறார். அதாவது என் வாழ்க்கையில் கிடைத்த வரம் கெனிஷா, கடவுள் கொடுத்த பரிசு கெனிஷா, ஏன்னா இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் சந்தோஷமான நாள் அப்படிங்கிறார். ஆனால் அங்கே கார்த்தி இப்போ ஆர்த்தி பதிவு போட்டிருக்காரு. ஈசிஆர் ஈஞ்சம்பாக்கம் பங்களாவுக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்தாச்சு அப்படிங்கிறப்ப இவர் இப்போ சந்தோஷமான நாள் அப்படிங்கிறாரு. முரண்பாடா இல்லையே? நல்லா யோசிக்கணும். அங்கு வந்து சோகமான ஒரு நிகழ்வு அப்படின்னு ஆர்த்தி சொல்கிறாரு. பங்களாவே வந்து ஜப்திக்கு வந்தாச்சு அப்படின்னு. இவர் இங்கே வந்து 2 படம் பூஜையை போட்டு கெனிஷாவோட ஜாலியாக இருக்கிறார். சந்தோஷமான நாளுங்கிறாரு. கெனிஷா எனக்கு கிடைத்த பரிசு, கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்லாம் பேசுகிறார். அப்படிங்கிறப்ப அந்த சந்தோஷம் எவ்வாறு பகிர்ந்து கொள்ளப்படும், சந்தோஷம் எவ்வாறு உருவாகும்? வீடு ஜப்திங்கிறப்ப எப்படி ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் வரும்? ஆர்த்தியினுடைய ஒரு பதிவு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயம் கட்டாயமாக டைவர்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சில் ஆர்த்தி வந்து பல கோடி ரூபா கேட்டார். மாதத்துக்கு இவ்வளோ இத்தனை கோடி வேணும்னு கேட்டார். அப்புறம் அது தர முடியாது அப்படிங்கிற சோன்ஸும் அதெல்லாம் பல விதமான மனசுக்குள்ளே இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த பிரிவினை வாதம் அப்படிங்கிற வரக்கூடிய சமயத்தில் இதன் அடிப்படையில் கூட மாதத்தவணை கட்டாமல் விட்டுருக்கலாம் அப்படிங்கிற தகவல் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அவ்வளோதான். நஷ்ட கணக்கு காமிக்கக்கூடிய சமயத்தில் என்னால் முடியாது அப்படிங்கிறப்ப கோர்ட்டு ஒத்துக்கு இல்லையா? இந்த மாதிரி பலவிதமானது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவர் நஷ்டமாக இருந்தாலும் அப்படின்னா ரவிமோகன் எப்படி படம் தயாரிக்க முடியும்? இதை ஆர்த்தி வந்து உணரவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் தெரியுது இதுல இருந்து.
படம் எப்படி தயாரிக்க முடியும்? வீடுக்கு 10 மாசமா டியூ கட்டல, இஎம்ஐ கட்டல. ஆமாம், ஜப்திக்கு நோட்டீஸ் வந்தாச்சு. இவர் எப்படி படம் தயாரிக்க முடியும்? அதை சந்தோஷமாக மற்றபடி வந்து ஒரு சமநிலையான ஒரு விஷயத்தில் பழிக்கு பழி வாங்குவது போல ஆர்த்தி போட்டிருக்காரு. ரைட், இங்கே உங்களுடைய மன ஆத்திரத்தை தீர்த்திருக்கலாம். பட் ரவிமோகன் ஒரு ட்ரிக்காக அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்படி பணமே இல்லாதவர் எப்படி 2 படங்களை தயாரிக்க முடியும்? அந்தம்பாக்க ட்ரேட் சென்டரில் எப்படி பூஜை போட முடியும்? அந்த இதுக்கே வந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சக்கணக்கில் வாடகை. அந்த பணம் எங்கிருந்து ரவிமோகனுக்கு வருகிறது, வந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆமாம், இதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயம் ஒரு வேற கெனிஷாவோட பணமாக இருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. புதிதான ஒரு ஜோடி கேட்டால் வந்து மனைவி இல்லை அப்படிங்கிறார், மற்றபடி நான் மனைவியாக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு பேசுகிறார். ஆனால் 2 பேரும் ஜோடியாக உலாவி கொண்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து பின்னால் திருமணம் செய்து கொள்ளலாம். இல்லைங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு கூட சொல்லலாம். ஆனால் பணம் எங்கிருந்து வந்திருக்கும்? பங்களா ஜப்தியில் இருக்கு, இங்கே 2 பட பூஜை, எப்படி பணம் வந்திருக்கும்? யார் யோசிக்கிறார்களோ இல்லையோ, ஆர்த்தி யோசித்துக் கொள்ள வேண்டும். அப்போ இது கெனிஷாவோட பணமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இதுலேருந்து தெரியுது. ஆமாம், அப்படி தான் பல விஷயத்தில் நிறையா ஜோடியில் இது மாதிரி நடந்திருக்கிறாங்க. அதாவது கெனிஷா போன்றவர்கள் மற்றபடி உதவி செய்வது, அப்புறம் நல்லா இருப்பாங்க, அப்படின்னு நஷ்டமாச்சு போது 2 பேர்த்துல கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புங்கிற மாதிரி நிறைய ஜோடிகள் பிரிஞ்சிருக்கிறாங்க. சரி, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு பல ஜோடிகள் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. இது எந்த வகை அப்படிங்கிறது போக போக தெரியும். என்றால் ஒன்று மட்டும் உறுதி, ஆமாம், ரவிமோகன் கஷ்டத்தில் இல்லை. ஆமாம், ஆர்த்தி தூரமாக நின்று அது கஷ்டமாக பார்த்து கொண்டு தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொள்கின்றார். 2. மூணாவதாக கெனிஷா வருங்கால ரவிமோகனின் மனைவியா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒன்று மட்டும், இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்கின்றார்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. ஆமாம், இதன் அடிப்படையில் இந்த வெளிப்பாடு என்ன முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது 2 படம் தயாரிக்கிறதுன்னு சொல்கிறார் பத்தியா, அது வெளி வந்ததுக்கு பின்னாடி தான் தெரியும். வெளி வந்தால் தான் தெரியும். ஆமாம், அது வரைக்கும் தெரியாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எப்படியோப்பா அந்த பூனைக்குட்டி வெளியே வந்துட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி வந்து 2 படம் வெளியே வந்ததுக்கு பின்னால் ரவிமோகன் அந்த 10 மாத பங்களா பாக்கி உண்மையா, மற்றபடி கெனிஷா பணம் கொடுக்காமல் இருந்தால் அப்படிங்கிறது உண்மையா, இல்லை கொடுத்தார் என்பது உண்மையா, பார்ப்போம். எப்படி இருந்தாலும் சரி, உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துதான் ஆகும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.